ராகு தசையில சனி புத்தி நடக்கிறதுக்கு செம்மறியாடு தானம்னு சொல்றோம்.
ஓ,
துர்கா தானம் செய்ய சாந்தி ஆகும். ரஜினிகாந்த் ஜாதகத்துல என்ன இருக்கு அப்படின்னா, அவர் வந்திருந்தாருன்னா மிகப்பெரிய அவமானங்களை சந்திச்சிருப்பார்.
அவர் சந்திச்சிருப்பார். ஓ ஓ
ஜென்மசனி போயிட்டு இருந்த நேரம் நல்ல வேளை அவரால் அவர் வர அவரை வந்து இறைவன் காப்பாத்திருக்கார். கமல்ஹாசனை பொறுத்தவரை என்ன விஷயம் அப்படின்னா, ஆஹ் ஒண்ணு இருந்தா ஒண்ணு கிடையாது. அவருக்கு வந்து கலைத்துறை வந்து அவர் உலக அளவுல, அதாவது உலகம் இருக்கிற வரைக்கும் கமல்ஹாசன் பேரை சொல்லும்.
சொல்லிட்டே இருப்பாங்க.
இப்போ இதுல வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த காலத்து புக்கு, அதனால கொஞ்சம் நமக்கு எழுத்துல கொஞ்சம் புரியாம இருக்கும்.
ஓ ஓ
ராகு தசையில சனி புத்தி நடக்கிறதுக்கு செம்மறியாடு தானம்னு சொல்றான்.
ஓ செம்மறியாடு
செம்மறியாடு தானம்னு சொல்றான்.
எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி
யாரா இருந்தாலும் ராகு தசை சனி புத்தியில செம்மறியாடு தானம் பண்ணணும்.
தானம் பண்ணணும்.
இப்போ உதாரணமா இப்போ உங்களுக்கு ராகு தசையில புதன் புத்தி நடக்கிறதுனா ஸ்ரீமூர்த்தி தானம். அப்படி ஸ்ரீமூர்த்திங்கிறது சாலக்கிராமம், சாலக்கிராமம் தானம் கொடுக்கணும்.
சாலக்கிராமம்
இப்படி வந்து ஒவ்வொரு தசா புத்திக்கும் ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்கு.
இருக்கு. இதுதான் பரிகாரம்.
இதுதான் பரிகாரம். இப்ப உதாரணமா ராகு தசையில சுக்கிர புத்தி ஒருத்தருக்கு நடக்கிறது, சுக்கிர சுக்கிர புத்தி ஒருத்தர் நடக்கிறது.
ராகு தசை சுக்கிர புத்தி
அவளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவளுக்கு என்ன நடக்கும்னு முதல்ல சொல்றேன்.
ஆ
வயிற்று வலி, தலை நோய், நேத்திர மந்தம், மனோவிசனம் உண்டாகும்.
மனோவிசனம்னா மனக்குழப்பம், மன
ஆஹ் சில அதான் சொன்ன வயிற்று வலி, தலை நோய்னா தலைவலி, தலைவலி, நேத்திர மந்தம் கண் பார்வை மங்கி போறது.
தீராத தலைவலி, ஓ பார்வை குறைபாடு,
ஆஹ் மனோவிசனம்னா மனசு வந்து கஷ்டப்படுறது, மன சஞ்சலம்.
சஞ்சலம்.
ஆமா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல போட்ட புக்.
அடேங்கப்பா,
இந்த தோஷம் நிவர்த்தி ஆவதற்கு
ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு இன்னும் ஆறு வருஷம் தான் இருக்கு.
இந்த தோஷம் நிவர்த்தி ஆவதற்கு துர்கா தானம் செய்ய சாந்தி ஆகும். அப்ப துர்கா தானம் எப்படி செய்யணும்னு நமக்கு முறை சொல்றான்.
துர்காதானம்ங்கிறதுக்கு என்ன முறை?
ஆமா, துர்கா தானம் வந்து அவ இப்ப இந்த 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 இதுல இந்த இதுல நமக்கு வந்து இவ சொல்லியிருக்கிற முறைகள் வந்து இன்னைக்கு நம்ம சொன்னோம்னா எல்லாரும் ஓடி போயிடுவான்.
ம் ஓ
நான் அதை அப்படியே வாசிக்கிறேன் உங்களுக்கு. துர்காதேவி பிரதிமை ஒன்றை பிரதமை செய்யணும். பொன்னால், தங்கத்தால், பொன்னால் கிருஷ்ணபக்ஷம் செவ்வாய் முதலான பாபர் வாரங்களில் அல்லது ஆமா குரு குருராசி சஞ்சார காலத்தில் கலச ஸ்தாபனம் செய்து சிவப்பு கந்த அக்ஷதை, அதாவது சிவப்பால பண்ணின அக்ஷதைய புஷ்ப வஸ்திரங்களினால் அலங்கரித்து கத்தி சூலம் அபய அஸ்தங்கள் உள்ள மூணு பலம் எடையுள்ள சொல்றோம்.
பொன், அதாவது தேய்பிரை சமயத்துல மூணு பலம்னா
மூணு பலங்கிறது வந்து ஒரு அளவு, ஒரு அளவு உங்களுக்கு.
ஓ நம்ம கிலோ சொல்ற மாதிரி அவங்க அளவு
ஆமா ஆமா பொன்னால் பிரதிமை செய்து எருமை வாகனம் உடையதான பிரதிமையை சண்டி விதானமாக பிராகாரமாக பூஜித்து நூறு வராகன் அதிக தட்சணை கொடுத்து யோக்கியனான பிராமணனுக்கு சிகப்பு வஸ்திர சந்தானாட்சதை பூஜை செய்து துர்கா பிரதமையை தானம் கொடுக்க வேண்டும்னு சொல்றோம்.
சொல்லி
இப்ப இதை வந்து நாம இன்னைக்கு பிராக்டிக்கலா செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
கா இத இத மாதிரி ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா நம்ம ராகு கேது தோஷம் நீங்க கேட்டீங்க, அதுக்கு வந்து சாக பஞ்சக தானம்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, சாக பஞ்சகதானம்.
ஆமா, அதாவது கம்பளி, செம்மறி ஆடு, அப்புறம் வந்து ஒரு ஒரு வெள்ளை துணி,
கிட்டத்தட்ட கம்பளிங்கிறதே அந்த செம்மறி ஆட்டு தோல்ல இருந்தெல்லாம் சொல்லுவா.
செம்மறி ஆட்டு துணி தான். ஆமா. அப்புறம் ஒரு வெள்ளை வஸ்திரம், அப்புறம் வந்து ஒரு இரும்பு சட்டி, நம்ம அந்த இப்போ இதெல்லாம் பொறிப்போம் இல்லையா, இரும்பு சட்டின்னு சொல்றோம், சட்டி.
ஓ, பொறிக்கிறதுக்கு ஆ
அப்புறம் வந்து சொர்ணம். இது வந்து சாக பஞ்சக தானம்னு சொல்றோம்.
ஓ,
இதை மாதிரி இதை செய்யணும். செஞ்சா அந்த ராகுகேது தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும்.
நிவர்த்தி ஆகிடும். இதுதான் பரிகாரம்.
இதான் பரிகாரம். இதை வந்து நம்ம நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மெயினா ஃபுல்லா விட்டாச்சு.
விட்டாச்சு. ஓ,
மெயினா ஃபுல்லா விட்டுட்டு காளஹஸ்தி போயிட்டு வர்றது. நீங்க நம்ம இப்போ ஒருவருக்கு வயது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயது வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
சரி.
அவருக்கு ரெண்டாவது சுத்து ஏழரை சனி வருது. அவர் கடந்த முப்பது வருஷமா என்ன பண்ண நிறைய பாவங்கள் பண்ணிட்டார். ஐம்பது வயதுல அவருக்கு ஒரு ரிசம்பிள் ஆறுது. ஏழரை சனி வரும்போது ரிசம்பிள் ஆறுது. ரிசம்பிள் ஆகும்போது நாம என்ன பண்றோம்னா ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு விளக்கு வாங்கி போட்டுட்டு சனிக்கு இந்த முப்பது வருஷம் பண்ணின பாவத்துக்கு டேலி பண்ண,
முப்பது வருஷ பாவத்துக்கு ஒரு அகல் விளக்கு.
அது சரியாகுமா நீங்க சொல்லுங்க.
அப்ப என்னதான் வழி?
அதுக்குத்தான் சொல்றோம், முடிந்த வரை நாம தான தர்மங்கள் நிறைய பண்ணணும், முடிந்த வரை பாவங்கள் செய்யாம நாம இருக்கணும்,
பாவங்கள் செய்யாம இருக்கணும், தானங்கள் செய்துகிட்டு இருக்கணும்.
தானங்கள் செஞ்சுட்டே இருக்கணும்.
இதுதான் பரிகாரம்.
இதுதான் பரிகாரம். இன்னொன்னு, நம்ம அதற்கு தகுந்த மாதிரியான பரிகாரங்கள் நிறைய இருக்கு. இப்ப உதாரணமா ஒருத்தருக்கு ஜென்ம சனி நடக்கிறது அப்படின்னா சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்.
அது இல்லாம இருந்தா எங்க கடவுளே காப்பாற்ற மாட்டாரு.
நம்ம அதையெல்லாம் நம்ம அதுதான் நம்ம எப்போதும் அடிக்கடி சொல்லக்கூடிய வழக்கம். ஒருத்தருக்கு அஷ்டமத்து சனி, இப்ப கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு, விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டமம் நடந்துட்டு இருக்கு, மகரம் கும்பம் மீன ராசிக்காரர்கள் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
இதை விட்டுட்டோம்னா என்ன பரிகாரம் பண்ணினாலும் சரி வராது.
எந்த கோயில நீங்க சொன்ன பரிகாரம் நல்லா நடக்காது. சோ பொதுவாகவே ஒழுக்கம் தானே இல்ல, ஒழுக்கம், சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடுகள்.
சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்.
இதை தாண்டி பார்க்கும் பொழுது இன்னைக்கு கோவில்கள்ல வழிபடுகிற முறையே நம்மளே மாத்திக்கிட்டோம். ஒரு பக்தர்களான நம்மளே மாத்திக்கிட்டோம். நம்ம இதை கொடு, அதை பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு சில பேர் சாபம் கொடுக்கறதுக்காகவே கோயிலுக்கு போறான், அவன் நல்லா இருக்க கூடாதுன்னு. இதையெல்லாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்திலேயோ அல்லது வழிபாட்டு முறையிலையோ அது அந்த ஒரு குடும்பத்தை வந்து பாதிப்பு அடைய செய்யாதா? கிட்டத்தட்ட ஓப்பனா சொல்லணும்னா ராஜராஜ சோழனை வீழ்த்துவதற்கு அந்த முன்குடுமி அந்தணர்கள்னு சொல்லப்பட்டவங்கெல்லாம் கொல்லிமலைக்கு வந்து அவருடைய உருவ பொம்மை மாதிரி பண்ணிலாம் என்னென்னமோலாம் பண்ணியிருக்காரு. நம்ம குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சாரே நிறைய கதைகள் அதை பத்திலாம் ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்கிறார். அப்படி நீங்க ஒருத்தரை அழிப்பதற்கு இந்த மாதிரியான ஏவல் முதலியான விஷயங்கள் எடுபடுமா? உண்மையா அது?
இல்ல, அது தற்காலத்துக்கு எடுபடும். நீண்ட காலம் வரும்போது கண்டிப்பா அது பெரிய பாதிப்புகளை யார் செய்யறாலோ அவருக்கு கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கும், உறுதியா உறுதியா கொடுக்கும்.
செய்யறவாளுக்கு தான் கொடுக்கும். செய்யறவாளுக்கு
அதாவது நம்முடைய சம்பிரதாயத்துல இப்போ மாந்திரிகம் சம்பந்தமான விஷயங்கள் நீங்கள் டைரக்டா கே நான் டைரக்டா பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன்.
அதான்
மாந்திரிகம் சம்பந்தமான விஷயங்களை பத்தி நீங்க கேட்குறீங்க. மாந்திரிகம் சம்பந்தமான விஷயங்கள் எதற்காக கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த காலத்துல மணி மந்திர ஔஷதம்னு சொல்றோம்.
மணி மந்திர ஔஷதம், ஜோதிடம்.
ஔஷதம். மணிங்கிறது ஜோதிடம், மந்திரம் அப்படிங்கிறது மாந்திரிகம், ஔஷதம் அப்படிங்கிறது மருத்துவம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இவனுக்கு இந்த பிரச்சனை தான் வருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
எதனால பிரச்சனை, என்ன பிரச்சனை?
இப்போ உதாரணமா நீங்க கும்பலக்னம், கும்பலக்னத்துக்கு மேக்சிமம் வரக்கூடிய வியாதி சிலேத்தும வியாதி தான் வரும்.
ஆ சேத்துமை வியாதி,
சிலேத்தும வியாதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தண்ணீர் சம்பந்தமான பிரச்சனைகள்.
கண்ணீர்,
தண்ணீர் தண்ணி சம்பந்தமான பிரச்சனை.
தண்ணி ஓ
தண்ணியை மாற்றி குடிச்சிட்டேன்னா பிரச்சனையாயிடும். உடனே மூக்கு ஒழுகிடும், தலைபாரம் வரும், ஜலதோஷம் வரும், டப்பு டப்பு நாலு தும்மல் தும்முகள், இந்த மாதிரி பிரச்சனை. இழுப்பு சம்பந்தமான பிரச்சனை வரும்.
இழுப்போ சைனஸ் அந்த மாதிரி எல்லாம் சொல்றது.
அப்ப இதுக்கு வந்து ஔஷதம், இதுக்கு மருந்து எப்படி சொல்றா அப்படின்னா, இந்த கும்பலக்னத்துக்கு சாதகமான விஷயம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம் மிளகு.
மிளகு கரெக்ட்
மிளகு சாப்பிடும்போது இந்த சம்பந்தமான ரோகம் வராது.
வராது.
அப்போ கும்பத்துக்கு வந்து மந்திரம், மந்திரம் போகும்போது நீ நீங்க நிறைய சிவாலயங்களுக்கு போகணும், நிறைய பைரவர் வழிபாடு பண்ணணும். காட்டுச்சாமின்னு சொல்லுவோம், அதாவது பலி கொடுக்கிற சாமி, இதை நிறைய வணங்கணும்.
வணங்கும்.
அப்போ இதுக்குத்தான் நம்ம பெரியவா கண்டுபிடிச்சாலே தவிர
இதை ஒட்டித்தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள் இதெல்லாமே பூஜைகள் வழிபாடுகள் சொல்ல
எல்லாமே இருந்ததே தவிர ஒருத்தனை அழிக்கணும்னோ ஒருத்தன் நாசமா போகணும் அப்படின்னா நம்ம எங்கேயும் சொல்லப்படவே இல்லை.
இல்லை,
இதை நாம மனுஷா புதுசா கண்டுபிடிச்சி ஒரு ஃபார்மாச்சு பண்ணிட்டோம்.
கண்டுபிடிச்சு அதுதான் இல்லையா? இப்ப ஜோதி ராமகிருஷ்ண ஜோசியர்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல ராமகிருஷ்ண ஜோசியருக்கு இருக்கிற இன்னொரு முகம் வந்து அவர் எத்தனை ஹோமங்கள் பண்ணியிருக்கிறாருன்னு அவர் கணக்கு கணக்கு எடுத்து வச்சிருக்கிறாரான்னு தெரியாது. அவ்வளவு பூஜைகள், அவ்வளவு கும்பாபிஷேகங்கள் அப்படின்னு இந்த மாதிரி பூஜை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகணும்னு எப்ப தோண ஆரம்பிச்சது?
இல்லை, என்னுடைய பன்னெண்டு வயதுல முத முதல்ல பெரியப்பா, என்னுடைய பெரியப்பா முதல்ல கணபதி ஹோமம்.
பெரியப்பா பேர் என்ன?
பெரியப்பா பேர் வெங்கடாஜலம், வெங்கடாஜலம் என்ற கண்ணாமணி.
வெங்கடாஜலம் கண்ணாமணி.
ஆமாம். ஸோ அவர் பன்னெண்டு வயதுல என்னை பன்னெண்டு வயதுல கூப்பிட்டு போகும்போது அப்போ ஹோமம்னா என்னன்னே தெரியாது, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க நம்ம கூட போய் நிற்கணும்னு சொல்லிட்டு. உண்மையான விஷயம் என்னன்னா, அப்போ நான் சட்டையை கூட கலத்த மாட்டேன், ரொம்ப வெக்கமாக இருக்கும்.
ஓ,
பன்னெண்டு வயது அப்போ ரொம்ப வெக்கப்படுவேன். அப்போது அதில் ஆரம்பித்தது என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் கூட்டிகிட்டு போய் ட்ரைனிங் ட்ரைனிங்லாம் கொடுக்க மாட்டாங்க. ட்ரைனிங்கிறது என்னென்னா, ஹோமத்துக்கு போனால் திங்ஸ் எடுத்து வைக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம்.
இதை எடு, அதை எடு, இதை கொடுன்னு.
ஆமாம், திங்ஸை வந்து கரெக்டாக கட்டி எடுத்துகிட்டு வர தெரியணும், அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம்.
அதுதான்
அப்படி ஆரம்பிச்சது தான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அப்புறம் நான் வந்து எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்னென்னா, எங்கள் ஊரில் திருவழுதீஸ்வரர்னு சிவன் கோயில்.
உக்கிர பெருவழுதி பாண்டியன் கட்டின கோவில் அது.
ஓ,
உக்கிர பெருவழுதி அவர் பேர்லயே சுவாமி. அந்த மகாராணியார் பேர் வந்து கோமதி. எங்க ஊர் அம்பாள் பேரு கோமதி.
அம்பாள் வெறும்
இருக்கிறது எங்க ஊர் ஆதீனம் தான் தமிழ்நாட்டில் பழமையான ஆதீனம், செங்கோல் மடம் ஆதீனம்.
ஓ, ஆமா, அவர் தான் கொடுத்தார்
இப்போ மோடிக்கு செங்கோல் கொடுத்தது அவர் தான் கொடுத்தார், பார்லிமெண்ட்ல அவர் தான் கொடுத்தார். அதனால செங்கோல் மடம் ஆதீனம் பாண்டிய மன்னர்களுக்கு செங்கோல் எடுத்து கொடுத்த பரம்பரை அந்த ஆதீனம்.
ஓ, அந்த இது ஆதீன பரம்பரை.
ஆமா, அப்படி ஒரு ஊர், அப்படி ஒரு சிவன் கோவில். அப்போ அந்த சிவன் கோயில் அந்த சிவராத்திரிக்கு போய் ஹோமம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தார். ஸோ நம்மளோ இந்த குரூப்பு, பட் சிவனுக்கு ஒரு பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அது ஒரு பெரிய, எனக்கு ஒரு பெரிய வித்தியாசங்கள் எதுவும் தெரியல, ரெண்டும் ஒன்றா தான் தெரியுது. பட்டு அது அப்படியே பண்ண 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 ஹோமங்கள் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சிறிய கோவில், பெரிய கோவில், நடுத்தர கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுபத்தி மூணு கோவில் கும்பாபிஷேகம் முடிச்சிருக்கோம்.
எழுபத்தி மூணு
நம்ம எழுபத்தி மூணு முடிச்சிருக்கோம். விநாயகருக்கு வந்து ஒரு ஒரு கோடி இது வரைக்கும் நம்ம பண்ணியிருப்போம் ஹோமமே.
ஹோமமே விநாயகருக்கு மட்டுமே.
ஒரு கோடி தாராளம் விநாயகர் மட்டும் ஒரு ஒரு கோடி ஹோமம் பண்ணியிருப்போம். அப்புறம் நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், அவரும் தினகரனில் தான் சப் எடிட்டராக இருந்தார். இப்போ அவர் பரமபதிச்சிட்டார், பரணிதரன்னு பேர்.
பரணி.
அவர் தான் எனக்கு ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணினார். அது சண்டி ஹோமத்துக்காக நான் வாங்கிட்டேன்.
ஓ,
சண்டி கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேலே சண்டி ஹோமம் மட்டும் நூறு ஹோமம் நம்ம பண்ணியிருப்போம்.
சண்டி ஹோமமே.
மாதிரி இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார்.
எப்படி வார ராசி பலன், தின ராசி பலன், அந்த வீடியோக்கள், அப்புறம் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அந்த சமயத்துல வீடியோக்கள், பூஜைகள், ஹோமங்கள், கும்பாபிஷேகங்கள், எப்படி நேரம் ஒதுக்குறீங்க?
முடியலை இது வரைக்கும் நான் சொல்லி ஒரு நேரத்தில் சொல்லி இது வரைக்கும் எதுவும் பண்ணினதே கிடையாது.
ஆ சரி,
நம்ம கூட பழகினோம் எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
ஒரு பொருத்தம் இப்போ கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருக்கேன், என்னை நானே கொஞ்சம் சரி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாதங்களா சரி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இப்போதான் கொஞ்சம் நோ சொல்லி பழகிறேன், முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நோ சொல்லி பழகிறேன்.
ஓ ஓ முன்னாடி எதுக்கு எடுத்தாலும் ரைட்டு பண்ணிடலாங்க, சரி மனசு போடக்கூடாதுன்னு சொல்லிடுறது.
பண்ணிடலாம், பண்ணக்கூடாதுன்னு இப்போ தான் நோ சொல்ல பழ பழகிருக்கேன். இன்னும் சரி ஆகணும், கொஞ்சம் நேரம் வந்து சரியா வரல,
அந்த டைம் கால் ஷீட் அதை சரி பண்ணிக்கணும், சரி பண்ணணும்.
சரி பண்ணணும். ஆமாம்
இந்த கட்டத்துல தான் நீங்க ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரமாட்டாருங்கிறதையும் உறுதியா சொன்னீங்க.
ஆமாம்
கமல் அரசியலுக்கு வருவார், ஆனா பெருசா இருக்காதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
எப்படி அதை தீர்மானிச்சீங்க? ரஜினிகாந்தனுடைய அரசியல்ங்கிறது இருபத்தைந்து வருடமா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அது வரமாட்டாருங்கிறத உறுதியா சொன்னீங்க. கரை கடைசியா அதே போலயே அந்த இடத்துல அவர் தீர்மானமாவே ரஜினி சார் சொல்லிட்டார். கமல் சார் இப்ப வந்தாரு, ஆனா பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தல. இது எப்படி அதை நீங்க கொண்டு வந்தீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் மாதம் முத முதல்ல நான் பேட்டி கொடுக்குறேன். அது வந்து கண்டிப்பாக வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நிறைய என்னுடைய மிக மிக நெருங்கிய நண்பர்களுக்கே என் மேலே பயங்கர கோபம்,
கோபம், என்ன தலைவர் வரமாட்டாருன்றியா அப்படி.
வீட்டில் இருக்கிறவங்களுக்கே கோபம்.
சரி,
ஏன்னா எல்லாம் அவங்க ஃபேன்ஸாக இருக்காங்க, நம்மளும் அவர் ஃபேன் தான்.
நம்மளும் ஃபேன் தானே.
ஆமாம், இப்போ ஒருத்தருக்கு வந்து நமக்கு லக்னம் கிடைக்கல, லக்னம் கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்றோம்னா விதிமதி கதி கான்செப்டை நாம எடுக்கணும்.
ஓ, அந்த கான்செப்ட் தான். ஸோ லக்னம் இல்லாத தெரியாட்டினாலும் கூட விதி மதி கதியை வச்சு பிடிச்சிடலாம்.
விதிங்கிறது லக்னம், விதி தெரியல, மதி கதியை வச்சு நிறைய பலன்கள் நம்மளால சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
அதாவது உண்மையிலேயே ரஜினிகாந்த் ஜாதகத்துல என்ன இருக்கு அப்படின்னா, அவர் வந்திருந்தாருன்னா மிகப்பெரிய அவமானங்களை சந்திச்சிருப்பார்.
அவர் சந்திச்சிருப்பார். ஓ
அது அவருக்கு ஏழரை சனி போய்கிட்டு இருந்த நேரம், ஜென்ம சனி போய்கிட்டு இருந்த நேரம்.
ஓ,
நல்ல வேளை அவரால் அவர் வர அவரை வந்து இறைவன் காப்பாத்திருக்கார். அவர் வணங்கக்கூடிய இறைவன் அவரை காப்பாத்திருக்கார்.
ராகவேந்திரர் தான் சொல்லணும்.
அடுத்தது கமல்ஹாசனை பொறுத்தவரை என்ன விஷயம் அப்படின்னா, ஆஹ் ஒண்ணு இருந்தா ஒண்ணு கிடையாது. அவருக்கு வந்து கலைத்துறை வந்து அவருக்கு உலக அளவுல, அதாவது உலகம் இருக்கிற வரைக்கும் கமல்ஹாசன் பேரை சொல்லும் கலையில.
சொல்லிட்டே இருப்பாங்க.
சிவாஜி, கமலஹாசன் இந்த ரெண்டு பேரும் இல்லாம இருக்காது. பட் அவருடைய பர்சனலா அவர் ஜாதகத்துல இப்ப நீங்க சிவாஜி கணேசன் ஐயாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப சினிமா அளவுக்கு அவருக்கு அரசியல் வந்ததான்னா அதே தான் இங்கே அதே.
வரல. இங்கே கமலுக்கும் அதுதான். அது.
அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் நாம வந்து சொன்னது.